இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். C comma D மற்றும் E கல்லூரிகளில் B A மற்றும் B S C பட்டப்படிக்கும் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை? ஸோ அந்த டேபிள் காலம் பாருங்க. ஸோ மேலே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். Two hundred, three hundred, five hundred, six hundred, seven hundred, eight hundred, eight hundred and forty, eight sixty, nine forty, nine sixty. So இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா nine hundred and sixty. Thank you for வாட்சிங்.